madurai மாநகராட்சியில் நடந்த சொத்து வரி முறைகேடு பெரிய அளவில் பூகம்பத்தை கிளப்பியது. மாநகராட்சியில் இவ்வளவு கோடி முறைகேடு நடந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த முறைகேடு தொடர்பாக ஓய்வு பெற்ற உதவி ஆணையர் ரங்கராஜன், உதவி வருவாய் அலுவலர் செந்தில் குமரன் மற்றும் கணினி ஒப்பந்ததாரர்கள் ஆறு பேர் உட்பட எட்டு பேரை போலீசார் கைது செய்து விசாரித்தனர். விசாரணையில் உயர் அலுவலர்களின் பாஸ்வேர்டை பயன்படுத்தி மாநகராட்சி மண்டலங்களில் நூற்றி ஐம்பது கட்டிடங்களுக்கு சொத்து வரியை குறைத்து முறைகேடு செய்தது தெரியவந்தது. தொடர்ந்து திமுக மண்டல தலைவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். இதனையடுத்துத்தான் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட உத்தரவில் madurai மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்யுமாறு உத்தரவிட்டார். இந்த வழக்கு தொடர்பாக சமீப காலமாக வேகம் காட்டிய மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினர் மாநகராட்சி ஊழியர்கள் உள்ளிட்ட எட்டு பேரை முதலில் கைது செய்ய இந்த மோசடி விவகாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. மேயருக்கும் முக்கியமான ஆளும் கட்சி கவுன்சிலர்களுக்கு இந்த மோசடியில் தொடர்பு உள்ளது என்று எதிர்க்கட்சியினரால் குற்றம் சாட்டப்பட்டது. வரி மோசடி குறித்து தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என்று அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியதோடு நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்தது. கடைசியாக madurai மேயர் இந்திராணியின் கணவர் பொன் வசந்த் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்திய விசாரணையில் பல கோடி ரூபாய் அளவுக்கு வரி விதிப்பில் மோசடி செய்துள்ளதாக வாக்குமூலம் அளித்ததாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் திண்டுக்கல் மாநகராட்சி உள்ளிட்ட பல மாநகராட்சி பகுதிகளில் முறைகேடு நடந்திருப்பதாக தகவல் வெளியானது. madurai மாநகராட்சி சொத்து வரி விதிப்பு முறைகேடு குறித்து சிபிஐ விசாரணை கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே உயர்நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் madurai போலீஸ் டிஐஜி தலைமையில் குழு ஒன்று இந்த விசாரணையை வேகப்படுத்தி வந்தது. madurai மாநகராட்சி பகுதியில் உள்ள அசையா சொத்துக்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள சொத்து வரி முறையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்வது தொடர்பான அறிக்கையை மாநகராட்சி ஆணையர் தாக்கல் செய்தார். அதில் நூறு வார்டுகளுக்கும் நூறு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆய்வு செய்வதற்கு இரண்டு கட்டணங்களாக நான்கு மாதங்கள் கால அவகாசம் தேவைப்படும் என குறிப்பிட்டார். இதை ஏற்று உயர்நீதிமன்ற madurai கிளை அமர்வு இதேபோல தமிழகத்தில் உள்ள பிற மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகள் செயல் திட்டத்தை வகுத்து ஏற்கனவே விதிக்கப்பட்டுள்ள சொத்து வரி முறையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டுமென உத்தரவிட்டார். இந்த உத்தரவுதான் திமுகவுக்கு சிக்கலை கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. திமுக ஆட்சியில் எந்த பக்கம் திரும்பினாலும் முறைகேடு, மோசடி தொடர்பான செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. ஊழல் மேல் ஊழல் செய்து வரும் திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை இருந்தால் மட்டுமே அடுத்த முறை இதுபோன்ற சம்பவங்கள் தொடராது என மக்களிடையே கோரிக்கை எழுந்துள்ளது.